வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். கார்த்திகை மாதத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடப்படக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாள் 2025 இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானுக்கு மறக்காமல் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பற்றி வேணும்னாலும் இல்லை டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நான் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற இந்த திருக்கார்த்திகை தீபம் நாளைய தினம் December 3 புதன்கிழமை அன்று வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நாளில் வரக்கூடிய இந்த திருக்கார்த்திகை தீபம் எதற்காக நம்ம கொண்டாடுகின்றோம் அப்படின்னா, சிவபெருமான் வந்து ஜோதி வடிவமாக காட்சியளித்த இந்த நாளில் நம்முடைய வீட்டிலும் விளக்கு ஏற்றி வைத்து அந்த ஜோதியில நம்ம சிவபெருமானை எழுந்தருள செய்து அவருடைய அருளை பெறுவதற்காக வழிபடக்கூடிய திருநாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே பொதுவாக அண்ணாமலையாருக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த ஒரு மாதம். ஸோ இந்த கார்த்திகை தீப திருநாளில் நம்ம சிவபெருமான் முருகப்பெருமானுடைய கோவில்களுக்கு சென்று நம்ம தரிசனம் செய்து நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருள்களும் எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி அந்த விளக்குல வரக்கூடிய அந்த ஒளி போல நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறணும் அப்படின்னு நம்ம வந்து வணங்குறோம். அற்புதமான சக்தி வாய்ந்த கார்த்திகை மாத திருநாளில் வரக்கூடிய முக்கியமான பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடிய இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் மாலை வந்து நீங்கள் நாளைக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் செல்லும் போது நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமானுடைய பேர்லையும் ஒரு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவோ நிச்சயம் அதை தகுந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்.